தமிழக மக்களின் மனதில் நீங்கா இடம்பெற்றிருக்கும் புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தாறாம் பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னை போயஸ் கார்டனில் அமையப்பெற்றுள்ள புரட்சித் தலைவி அம்மாவின் பெயர் தாங்கிய புதிய இல்லமான ஜெயலலிதா இல்லத்தில் அலங்கரிக்கப்பட்ட அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் Chinnamma மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பெரும் திரளான கழக தொண்டர்கள், நிர்வாகிகள், பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு புரட்சித் தலைவி அம்மாவிற்கு மரியாதை செலுத்தினார்கள். தமிழக மக்களின் நலன்களுக்காகவும் தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காகவும் அல்லும் பகலும் அரும் பாடுபட்டு உழைத்து காலத்தால் அழியாத புகழோடு மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்றிருக்கும் மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தாறாம் பிறந்தநாளை முன்னிட்டு காலையில் இருந்தே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பெரும் திரளான கழக தொண்டர்கள் சென்னை போயஸ் தோட்டப் பகுதியில் திரண்ட வண்ணம் இருந்தனர். புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ் வாழ்க, கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma வாழ்க என்று வாழ்த்து முழக்கங்கள் உடன் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் திரண்டிருந்தனர். தொண்டர்களின் வாழ்த்து முழக்கங்களுக்கிடையே போயஸ் கார்டனில் புரட்சித் தலைவி அம்மாவின் பெயர் தாங்கிய ஜெயலலிதா இல்லத்திற்கு வருகை தந்த கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்கப்பட்டது. கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பூங்கொத்துகள் வழங்கியும் பொன்னாடைகள் அணிவித்தும் புரட்சித்தாய் சின்னம்மாவை உற்சாகத்துடன் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்டுள்ள புரட்சித் தலைவி அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு புரட்சி தாய் Chinnamma மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். பெருமளவில் திரண்டிருந்த கழக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் புரட்சி தாய் Chinnamma இனிப்புகள் வழங்கினார். தொடர்ந்து கழக தொண்டர்களை புரட்சி தாய் Chinnamma சந்தித்து தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார்.